அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளில் திருச்சிராப்பள்ளி அருகே சிறுகனூரில் நாம் நடத்திய வெல்லும் ஜனநாயகம் மாநாடு மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது. தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மகத்தான பதிவாக இது அமைந்துள்ளது. நல்லோர் பலரும் நம்மை போற்றி பாராட்டக்கூடிய வகையில் மிகுந்த கட்டுப்பாடோடும் பேரொழுங்கோடும் இந்த மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. கடலூர் மாவட்ட தோழர்கள் அன்பு தம்பிகள் உத்திரகுமார், அன்பு செல்வன், யுவராஜ் ஆகியோர் விபத்தில் சிக்கி பலியானது பெரும் துயரத்தை அளிக்கிறது. இந்த மாநாட்டின் வெற்றியை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாட இயலவில்லை. ஓராயிரம் முறை சொல்லியிருப்பேன் மாநாட்டுக்கு முன்பே, பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும், அதுதான் மாநாட்டின் முழுமையான வெற்றி என்று. லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பாதுகாப்பாக திரும்பிவிட்டனர். இந்த ஒரு விபத்து உயிர் பலிக்கு இட்டுச் சென்று விட்டது. தஞ்சை அருகேயும் ஒரு விபத்து, அதிலும் பலர் காயம். தருமபுரி அருகேயும் ஒரு விபத்து, அதிலும் பலர் காயம். முப்பது நாற்பது பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்துகள் தான் நம்மை பெரும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. நான் நிலைகுலைந்து போனேன்.